Nagapattinam மாவட்டம் கீழ்வேளூர் அடுத்த குறுக்கத்தியில் tamilnadu வேளாண்மை பல்கலைக்கழக வேளாண்மை கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலையம் செயல்பட்டு வருகிறது. கல்லூரி மாணவ மாணவிகளின் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான நாட்டு நலப்பணி திட்ட சிறப்பு முகாம் தொடக்க விழா சங்கமங்கலம் ஊராட்சியில் நடைபெற்றது. ஏழு நாட்கள் நடைபெறும் முகாமினை நாகை நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராஜ், சட்டமன்ற உறுப்பினர் ஆளூர் ஷாநவாஸ் ஆகியோர் கலந்து கொண்டு முகாமினை தொடங்கி வைத்தனர். முகாமில் ஊராட்சி பகுதிகளை தூய்மைப்படுத்துதல், வேளாண்மை அரசு திட்டங்கள் குறித்த விழிப்புணர்வு, மரக்கன்று நடுதல், மருத்துவ முகாம், கால்நடை மருத்துவ முகாம், விழிப்புணர்வு பேரணிகள், மீன் வளர்ப்பு, காளான் வளர்ப்பு, ட்ரோன் செயல் விளக்க பயிற்சி, காய்கறி தோட்டம் அமைத்தல் உள்ளிட்ட பணிகளை பொதுமக்கள் மற்றும் விவசாயிகளோடு சேர்ந்து கல்லூரி மாணவர்களும் ஈடுபட உள்ளனர். முகாமினை தொடங்கி வைத்து பேசி முடித்த எம்பி செல்வராஜை எம்எல்ஏ ஆளூர் ஷாநவாஸ் பாடல் பாடும்படி கேட்கவே அவர் தாய் பாசத்தை வலியுறுத்தும் மறைந்தாலும் எனக்குள்ளே தாய் வாழ்கிறாள் என்ற முழு பாடலையும் உருக்கமாக பாடினார். மாணவர்களின் நாட்டு நலப்பணி திட்ட தொடக்க விழாவில் நாகை எம்பி செல்வராஜ் பாடல் பாடி திட்டப்பணிகளை தொடங்கி வைத்தது மாணவர்கள் மற்றும் பொதுமக்களிடையே வரவேற்பை பெற்றது.
விஞ்ஞானிகள் தான் நம்ம இந்த கல்லூரியில் இருப்பாங்க. கட்டடங்களுக்கான வரைபடம் எல்லாமே தயாராகி அதுவும் அப்ரூவலில் இருக்குது. இப்போ எண்பத்தஞ்சு கோடிக்கு நாங்கள் ரெடி பண்ணி இப்போ வந்து நூறு கோடிக்கு ஒரு பில்டிங்கான அதனுடைய விளைவு நான் ஒருத்தருடைய சிந்தனை, ஒருத்தருடைய டெசிஷனால தான் அந்த கல்லூரி வந்துச்சு. அன்பார்ச்சுனேட்டாக நம்ம nagapattinamத்தில் இடம் கிடையாது.
சங்கமங்கலம் ஊராட்சியுடைய வார்டு உறுப்பினர்கள் மொத்தம் எட்டு வார்டு ஒன்பது வார்டு உறுப்பினர்கள் அவர்கள் அனைவரையும் வருக வருக.
குடிமக்களை உண்டாக்குறது. நிறைய அக்ரி படிச்சு தான் டாக்டராக இருப்பாங்க, சாரி ஐஏஎஸ்ஸாக இருப்பாங்க, போலீஸ் ஆஃபீஸாக இருப்பாங்க, டிஆர்ஓவாக இருப்பாங்க, ஒரு மேடம் இருப்பாங்க. இவங்க பண்ணுற ஒர்க்கெல்லாம் நாங்கள் பண்ண போகிறோம். எங்களுடைய இந்தியன் ஐசிஆருடைய சென்டர் இருக்குது மாங்காக்குன்னு ஹைதராபாத் பெங்களூரில்.
வயதில் இளையவராக இருக்கிறார் என்று சொன்னார். பொதுப்பணிக்கு வருவதற்கு வயதில் இளையவர் வயது
அதிகமாக இருக்கிறதோ அப்படின்னு நினைக்க தோன்றுகிறது. அடுத்தபடி அங்கிருந்து வருகிற போது அந்த கடைசி வரைக்கும் நிறைய பேரு
நினைவூட்டினது எதுக்குன்னா, அண்ணா நல்லா பாட்டு பாடுவார். பிரச்சாரம் முழுக்க பாட்டுல தான் போச்சு. நாடாளுமன்றத்துக்கு போனோடனையும் வந்து முதல் பேச்சிலேயே பாட்டு பாடிட்டார். அதனால அண்ணா மாணவர்களுக்காக ஒரு பாட்டு பாடினா நல்லா இருக்கும்.
பெண் மாணவிகள் அதிகமாக இருக்கிற காரணத்தால் தாயை பற்றி பாடுறாங்க ஒரு நாலு வரி. மறைந்தாலும் எனக்குள்ளே தாய் வாழ்கிறாள், நான் மறந்தாலும் அவள்தானே என்னை ஆள்கிறாள். மறைந்தாலும் எனக்குள்ளே தாய் வாழ்கிறாள், நான் மறந்தாலும் அவள்தானே என்னை ஆள்கிறாள். மொட்டுக்குள் வாசம் புகுத்திய கெட்டிக்காரி, மொட்டுக்குள் வாசம் புகுத்திய கெட்டிக்காரியன் தொட்டிலை பாட்டாளாட்டிய மெட்டுக்காரி, மறைந்தாலும் எனக்குள்ளே தாய் வாழ்கிறாள், நான் மறந்தாலும் அவள்தானே என்னை ஆள்கிறாள். பல்முனையை நெல் முனையால் கீறிவிட்டவள், நெஞ்சில் பாய் விரித்து கரைகளெல்லாம் சொல்லி தந்தவள். பல்முனையை நெல் முனையால் கீறிவிட்டவள், நெஞ்சில் பாய் விரித்து கதைகளெல்லாம் சொல்லி தந்தவள். கூட்டை விட்டு பறந்த போதும் கூட பறந்தவள், கூட்டை விட்டு பறந்த போதும் கூட பறந்தவள், இன்னொரு கூட்டின் துணையை தேடிய போதும் கொஞ்சி சிரிப்பவள், இன்னொரு கூட்டின் துணையை தேடிய போதும் கொஞ்சி சிரிப்பவள். மறைந்தாலும் எனக்குள்ளே தாய் வாழ்கிறாள், நான் மறந்தாலும் அவள்தானே என்னை ஆள்கிறாள். மொட்டுக்குள் வாசம் புகுத்திய கெட்டிக்காரி, மொட்டுக்குள் வாசம் புகுத்திய கெட்டிக்காரி, என் தொட்டிலை பாட்டாளாட்டிய மெட்டுக்காரி, மறைந்தாலும் எனக்குள்ளே தாய் வாழ்கிறாள், நான் மறந்தாலும் அவள்தானே என்னை ஆள்கிறாள், நான் மறந்தாலும் அவள்தானே என்னை ஆள்கிறாள்.